தமிழகத்தில் அதிமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னரே மின் உற்பத்தி அதிகரித்ததாக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் அதிமுக வேட்பாளர் காமராஜை ஆதரித்து முதலமைச்சர் ஜெயலலிதா பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது தமிழர்களுக்கு துரோகம் இழைத்த காங்கிரஸ் மற்றும் திமுகவுக்கு இந்த தேர்தல் பாடம் புகட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சமையல் எரிவாயு சிலிண்டர்களுக்கான மதிப்பு கூட்டு வரியை தமிழகத்தில் ரத்து செய்துள்ளதாக தெரிவித்த அவர், நடைபெறவிருக்கும் தேர்தல் ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் அல்ல என்றும் நாட்டின் வளர்ச்சிக்கான தேர்தல் எனவும் முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்தார். தமிழகத்தில் அதிமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னரே மின் உற்பத்தி அதிகரித்ததாகவும் அப்போது அவர் தெரிவித்தார்.
தொழில் வளர்ச்சிக்கும் வேளாண் வளர்ச்சிக்கும் அடிப்படை ஆதாரமாக விளங்குவது மின் உற்பத்தி. முந்தைய திமுக ஆட்சியில் தேவைக்கேற்ப மின் உற்பத்தியை பெருக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதன் காரணமாக கடும் மின் பற்றாக்குறை நிலவியது. நான் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் இதனை தீர்க்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்தேன். எனது அரசின் முனைப்பான நடவடிக்கைகளின் காரணமாக ஏறத்தாழ 2500 மெகாவாட் அளவுக்கு கூடுதல் மின்சாரம் தற்போது உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக மின் பற்றாக்குறை வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் 3300 மெகாவாட் மின்சாரத்தை நீண்ட கால அடிப்படையில் கொள்முதல் செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. விரைவில் மின் உற்பத்தியில் தமிழகம் தன்னிறைவினை எய்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தவிர எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு 5300 மெகாவாட் அளவுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற நோக்கில் தொலைநோக்கு திட்டம் 2023 மற்றும் புதிய தொழிற் கொள்கைகள் வெளியிடப்பட்டுள்ளன. தென் மாவட்டங்களில் தொழில் முனைவோர் தொழில் தொடங்க ஏதுவாக தொழிற் பூங்காக்களை உருவாக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இங்கு தொழில் தொடங்க முன்வரும் தொழில் முனைவோருக்கு பல்வேறு கூடுதல் சலுகைகள் அளிக்கப்பட்டுள்ளன.